அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. இன்றைய காணொளியில் துருக்கியின் இஸ்தான்புலில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த வரலாற்று சிறப்பு மிக்க டாப்காபி மாளிகையையும் அதனுடைய அற்புதமான கண்காட்சியகத்தையும் தான் காணப்போகின்றோம். இஸ்லாத்தோடு தொடர்புள்ள பல முக்கியமான விடயங்கள் பொக்கிஷங்களாக பாதுகாப்பாக அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. புனித அல் குர்ஆனை நூல் வடிவில் திரட்டப்பட்ட போது உருவாக்கப்பட்ட 7 முக்கிய பிரதிகளில் ஒன்று அங்கே இருக்கிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவித்த அசாக்கோல் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கைப்பட எழுதிய எத்தனையோ கடிதங்கள், அவர்களுடைய புனித கால் பாதம் பதிக்கப்பட்ட கல், அவர்கள் பாவித்த எத்தனையோ காலணிகள், இன்னும் அவர்களது புனித உடைந்த பற்கள், உதிர்ந்த தாடிகள் என்பன இன்னும் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருப்பதோடு அவர்களுடைய கண் குளிர்ச்சியாக இருந்த அன்பு மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஆடை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீர வாள்கள், இன்னும் முக்கிய சஹாபாக்களின் வாள்கள் என்பன இன்னும் ஏராளமான துருக்கி சாம்ராஜ்யத்தோடு சம்பந்தப்பட்ட பல்லாயிரக்கணக்கான பொருட்களோடு சேர்த்து இன்று வரை பாதுகாப்பாக அந்த கண்காட்சியகத்தில் நம் கண்களுக்கு விருந்தளிக்கும் வண்ணம் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் சஹாபாக்களுடைய அந்த பிலாங்கிங்ஸ்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய பாவனை பொருட்கள் சம்பந்தமான விடயங்களை நாம் பார்க்கலாம். இதனுடைய பார்ட் 2விலே இஸ்தான்புலை ஆண்ட ஒஸ்மானியர்களுடைய ஆட்சியின் போது அவர்களுடைய பாவனை பொருட்களை இரண்டாம் பாகத்தில் பார்த்து மகிழலாம். எனவே இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதோடு உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் வழியாக தெரிவிப்பதோடு எங்களுடைய சேனலை இதுவரைக்கும் Subscribe பண்ணி இல்லைன்னா மறக்காம Subscribe பண்ணிக்கொள்ளுங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறும் நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரன் நிசாம்டி.
Topkapi Palace, footprint of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, அன்னாருடைய கால் பாதத்துடைய சைஸை பாருங்க. அது கல்லில் அந்த காலம் பதிக்கப்பட்டு அது பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்குது.
تنحى يا حزن واهجر فؤادا توكل بجد بعزم فصيح.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத். இது வந்து இறை வாசகமும் 4 கலீஃபாக்களுடைய பெயர்களும் பதிக்கப்பட்ட ஒரு ஹேண்ட் கர்ஷீப். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சாண்டல்ஸ் பாருங்க, வித்தியாசமான பாருங்க, வித்தியாசமான பாதணிகள் எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அணிந்தது. சுப்ஹானல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மத்.
பாருங்க, லெதர் காலணிகளை இந்த காலத்துடையது 7வது செஞ்சுரியில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்லு இந்த பாக்ஸுக்குள்ளே போடப்பட்டிருக்குது. அதை காண்பிக்கிறாங்க, இல்லை திறந்து வச்சாங்கன்னா பாக்கியல் மைக்கும் அது மூடப்பட்டிருக்குது. இது இன்னொரு ஷூ உண்டு, அந்த காலத்துடைய சாண்டில்ஸ் தான் இதெல்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாள்கள், அம்பெரியும் வில்லு, அதோட இருக்கக்கூடிய வாள்கள். சுப்ஹானல்லாஹ்.
يا رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، يا نبي الله، محمد يا رسول الله، محمد محمد.
இந்த வாளை பற்றி இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஜியாரத்தில் இருக்கக்கூடிய டஸ்ட்டுகளை கலெக்ட் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கிறாங்க, ஹோலி டஸ்ட்டுன்னு சொல்லி. சுப்ஹானல்லாஹ். இது வந்து தாடி முடிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு கேஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடி முடிகளை பாதுகாக்கப்பட்ட ஒரு கேஸ். அதே நேரத்தில் இந்த கிளாஸ் வந்து அப்படி பாதுகாக்கப்பட்ட இன்னொரு கிளாஸ் இது வந்து உடைஞ்சது, அதோட துண்டுகள். அதே நேரம் அத்தர் குப்பி, அது வந்து விளங்குறது அத்தர் குப்பி, உடைஞ்ச அத்தர் குப்பி. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவிச்சது. காலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய கிரேட் சஹாபியுடைய வாள்கள், அவருடைய வாள்கள். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாவித்த அந்த வாள்கள் தான் இதெல்லாம். உஸ்மான் அலி அவங்களால நட்டப்பட்ட ஒரு அடுத்தது இது என்னன்னு பாருங்க, கம்பீரமான உமர் அலி அவர்களுடைய வாளை பாருங்க. இதுதான் எங்களுடைய பவர்ஃபுல் உமர் அலி அல்லாஹ் அவர்களுடைய வாள். சாதாரண ஆளோட வாள் இல்லை, பவர்ஃபுல்லான ஆள் உமர் அலியுடைய வாள். இது வந்து அலி அலி அல்லாஹ் அவர்களுடைய வாள். சுப்ஹானல்லாஹ், பெரிய வாள்கள். இது கவர், அது வாள், இது கவர், அது வாள். இது வந்து உஸ்மான் அலி, மேல் உள்ளது உஸ்மான் அலி, இது அலி அலி இது. இது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாள். 4 கலீஃபாவுடைய வாள்கள்.